அட்டகாசமான சுவையில் தக்காளி கடையல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சுலபமாக செய்யக்கூடிய அந்த தக்காளி கடையல் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குங்க. சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு நல்லாயிருக்குங்க. வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டு வாங்க, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல குக்கரில் 5 தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் தக்காளி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இது போல் சின்னதாக கட் பண்ணி சேர்க்கறதால நம்ம ஈஸியாக கடையிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அடுத்து இது கூட ஒரு 5-6 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. காரத்துக்கு இது சரியாக இருக்கும். இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து தோலை நீக்கிட்டு இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு உருளைக்கிழங்கு சேர்க்காம செய்யணுன்னா என்ன செய்யலான்றதை நான் கடைசியாக சொல்லியிருக்கேன். அடுத்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துருக்கேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது குழம்பு ரொம்ப கலராக காட்டும், அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். அடுத்து உப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ கடைசியாக தண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாமே வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கெல்லாம் மூழ்கி வர அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 400 ml அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குக்கரை மூடி வச்சிடலாம். 4லேருந்து 5 விசில் வரட்டும். மிதமான தீயில வச்சு வேக வைங்க, அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போ ஸ்டீம் இறங்கின பிறகு பாருங்கள், உருளைக்கிழங்கு, தக்காளி எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு உருளைக்கிழங்கு சேர்க்க பிடிக்கல அப்படின்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணியில் கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு மிதமான தீயில கொதிக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த தக்காளி கடையிலோட டேஸ்ட் அப்படியே வருங்க. இப்போ மத்தியில் மேஷர் வச்சு இது நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கணும். உங்களுக்கு இது ரொம்ப திக்கான பதத்தில் இருந்துச்சுன்னா 1/4 கப் அளவுக்கு தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. தாளிப்பு கரண்டியில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அடுத்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடைசியாக 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா வறுப்பட்டு வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ கடையிலோடு இதை சேர்த்துக்கலாம். அதிகபட்சம் 10லேருந்து 15 நிமிஷத்தில் இது செஞ்சு முடிச்சிடலாங்க. அவ்வளோ சுலபமான ஒரு தக்காளி கடையில் இது. கடைசியாக கை நிறைய கொத்தமல்லியை தூவிட்டு கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லேசான புளிப்பு சுவை பிடிக்கும்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே அம்மாடி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.